வருங்கால அரசு அதிகாரிகளே, வரக்கூடிய 2024 எல்லாருக்கும் ஒரு நல்ல ஆண்டா அமையும் அப்படின்றதுக்காக எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர் ஃபர்ஸ்ட். இப்போ இந்த 2023 அப்படின்றது எப்படி இருந்துச்சு அப்படின்றத நம்ம சென்னை பிரான்ச்சில் கூடிய நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்ப்போம். 2023 வருஷம் முடிவுக்கு வருது. இந்த வருஷத்துல நீங்க ரொம்ப கடுப்பான இல்ல வெறுத்த விஷயம் என்ன விஷயம்?
அச்சோ, என்ன பண்ணுவேன் பெருமாளே.
நியாயமா மனசாட்சி தோடு சொல்லு, சரியா?
இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை.
2023 வருஷம் நீ மிகவும் வெறுப்பான ஒரு விஷயம் நினைக்கிறது எது?
எல்லா நாளுமே வெறுப்பா தான் ஜாப் இன்னும் வரல?
எல்லா நாளுமே வெறுப்பா இருக்கா? ஏன்?
இல்ல
ஜாப்னு வரல. எப்போ வரும்?
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே, உண்மையில கொடுக்கல உம்மா.
தெரியாது.
தெரியல ப்ரோ.
2024 வந்துருமா?
தெரியாது தெரியாது தெரியாது.
மேல இருக்கவங்க கையில தான் இருக்கு.
Very good.
Exams வரல, அதனால ரொம்ப வெறுப்பா இருக்கு.
எக்ஸாம் தான் உங்களுக்கு வெறித்தனமான ஒரு வெறுப்பு இருக்கு.
அந்த வருஷம் ஆரம்பிச்சு முடியறதே ஒரு டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கு. அதுவே ஒரு வெறுப்பு தான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
டக்கு டக்குன்னு ஏர் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. பட் நாம அதே இடத்துல இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு வெறுப்பான ஒரு விஷயமா தான் இருக்கு.
2023 வருஷம் நீங்க ரொம்ப வெறுப்பா நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன விஷயம்?
என்னோட காலேஜ் லைஃப் முடிஞ்சு போச்சு.
காலேஜ் லைஃப் முடிஞ்சு போச்சு, அது வெறுப்பா இருக்குதா? இப்போ இந்த லைஃப் நல்லா இல்லையா? அப்போ
இது அதை விட கொஞ்சம் கம்பேர் பண்ணும்போது கம்மியா இருக்கு சார்.
2023 வருஷம் நீங்க ரொம்ப வெறுப்பா நினைக்கக்கூடிய விஷயம் என்ன விஷயம்?
கொஞ்சம் தள்ளி.
கொஞ்சம் தள்ளி.
சொல்லவே இல்லையா சார்? நோ. சொல்லுங்க சார். மனப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரீங்களா?
வருஷம் வருஷம் எங்கேயாவது ஃப்ரெண்டோட ட்ரிப்பு போவேன். இந்த ஒரு வருஷமாக எங்கேயும் ட்ரிப்பே போக முடியல.
அது வெறுப்பா இருக்கு.
ஆமாம். அப்புறம் வந்து இந்த வருஷம் இங்கே அப்பப்போ வந்து வேலைக்கு போவோம் பார்ட் டைமில். இப்போ ஃபுல் டைம் கொஞ்சம் உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன். அதான் சம்பாதிக்க முடியல, அதுவும் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிறதா இருக்குது கொஞ்சம்.
சார் சார் சார், அந்த கவர் கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க சார். என்ன கவரு? என் மைக்கோட கவர் உங்க வாய்க்குள்ள இருக்கு, கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க சார். மைக்கோட கவர் வாய்க்குள்ள இருக்கா? ஆமா சார்.
சார் 2023ல
வெறுப்பான விஷயமா என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
என் எக்ஸ் கல்யாணம் ஆயிட்டு சார்.
எக்ஸ் கல்யாணம் ஆனது வெறுப்பான விஷயமா?
ஆமா சார்.
அது நல்ல விஷயம் தானே அந்த பொண்ணுக்கு.
எனக்கு வெறுப்பு சார். அப்புறம் வந்து எக்ஸாம்ஸ்லாம் கொஞ்சம் அந்த ஆனுவல் பிளானர்லாம் தள்ளி போச்சுல சார், அது ரொம்ப வெறுப்பாயிடுச்சு சார். ஆமாம், ஆனுவல் பிளானர்ஸ் வரவே இல்லை, வந்துருச்சு. இனிமேல் நெருப்பாயிடுச்சு, வெறுப்பு நெருப்பாயிட்டு. Okay, thanks.
2000 years later.
2023 வருஷத்துல கடுப்பான ஏதாவது விஷயம் உங்களுக்கு இருக்குதா?
இருக்கு சார். அது எப்படின்னா, இப்போது அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் தனியாக தங்கி படிச்சுட்டு இருக்கோம். அது வந்து ரொம்ப ஒரு வெறுப்பான எல்லாரையும் மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. 2024 நான் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, நல்லா எக்ஸாம் எழுதி சீக்கிரமாக போயிட்டு அம்மா அப்பா கூட சேர்ந்து இருக்கணும். அதான் அதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார்.
இது ஆக்ஷன் மேடம், மேடம் இது ஆக்ஷன் ஆக்ஷன்.
2023ல நீங்க ரொம்ப கடுப்பான விஷயம்னு என்ன நினைக்கிறீங்க?
என்னை படிக்க சொன்னாங்க ரேஸில் வந்து, அதுதான் ரொம்ப கடுப்பான விஷயமா நான் நினைக்கிறேன்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
இது வரைக்கும் இந்த மாதிரி படிச்சதில்லை. இப்போ உட்காந்து 24 ஹவர்ஸ் படிச்சுட்டு இருக்கேன்.
2024 வருஷம் நீங்க அச்சீவ் பண்ணுன்ற ஏதாவது ட்ரீம் இருக்குதா?
கண்டிப்பாக இருக்குது. என்னென்னா என் கூட இருக்கவங்க கூட சகவாசத்தை ஃபஸ்ட்டு விடணும் அப்படிங்கிறத என்னோட ஃபஸ்ட்டு ட்ரீமாகவே இருக்குது.
மாட்டினாடா மானஸ்த.
எதனால அப்படி நினைக்கிறீங்க?
இவங்களால தான் நான் உருப்படாமே இருக்கேன். அதை கட் பண்ணிட்டாலும் நான் என்ன வேணாலும் அச்சீவ் பண்ண முடியும் என்னால்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துறான், நிறுத்துறான்.
2023ல ரொம்ப கடுப்பான விஷயம் அப்படின்னு எது நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்கு நடந்த ஏதாவது விஷயம்?
எனக்கு அது மாதிரி எதுவுமே இல்லை. இருந்தாலும் இந்த ஃப்ளட்டு வந்தது இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கடுப்பாக இருந்த மாதிரி இருந்தது.